ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். துளசி பார்த்தோம்னா வெற்றியோட அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இதனால வெற்றியோட அப்பாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமியை தான் காட்டுறாங்க. அப்போ சிவராமன் வந்து லட்சுமிகிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து அதாவது ரிட்டையர்டுக்குள்ளே பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே லட்சுமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ லட்சுமி வந்து சிவராமனுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க நம்மளுக்கு சின்னதாக ஒரு வீடு கட்டணுங்க அப்படின்னு சொல்லவும், அதனால என்ன லட்சுமி, நம்ம வந்து பூமி பூஜை போட்டு நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து லட்சுமி அதுக்கப்புறமா சிவராமன் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து பூமி பூஜை பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்க்கும்போது ரகுவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக சில அதிகாரிகளாக வராங்க. அப்போ வந்து என்ன நடக்குன்னு தெரியாம சிவராமனும் அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரகு வந்து இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ நம்ம விஷயம் எல்லாமே இப்போ தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ தீபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு ரகு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ ரகு எதுவுமே பேசாம இருக்கவும் உடனே பார்த்தோம்னா ஒருத்தரை காட்டுறாங்க. என்னாச்சுன்னு நான் சொல்றேன், அவன் சொல்ல மாட்டான் அப்படிங்கவும் அப்போ சிவராமன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் பையன் என்ன தப்பு பண்ணணும் அப்படிங்கும்போது உங்க பையன் வந்து என்கிட்ட நாற்பது லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவராமன் லட்சுமியா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் பையன் நாற்பது லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறானா, அவன் பிசினஸ் ஆரம்பிச்சு நல்லபடியாக தானே போயிட்டு இருக்குது, அப்படி இருக்கும்போது என்ன நீங்க திடீர்னு இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களே, ஆனா உங்க பையன் என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கறானா பாருங்க அப்படிங்கவும் உடனே வந்து ரகு கிட்ட லட்சுமி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரகு இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, நாற்பது லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறியா, எதுக்குடா வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ரகு வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கும்போது உடனே கடன் கொடுத்தாருல அவர் வந்து சொல்லிடுறாரு, நான் சொல்றேங்க உங்க பையன் எதுக்கு வாங்கினாரு அப்படின்னு சொல்லவும், அதாவது அதான் உங்க பையன் பிசினஸ் ஆரம்பிச்சான்னு சொன்னீங்களா, அந்த பிசினஸ்ல யாரோ நம்பி ஐம்பது லட்ச ரூபா சரக்கு அனுப்பி விட்டுருக்கிறாரு, அவன் பட்ட நாமத்தை சாதிச்சுட்டு போயிட்டான், அந்த சரக்குக்குள்ள பணத்தை அடைக்கிறதுக்காக தான் என்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா கடன் வாங்கினாரு, பத்து லட்ச ரூபாய் எப்படியோ கொண்டு அடைச்சிட்டாரு, ஆனா மீதி இருக்க நாற்பது லட்ச ரூபாயே தரவே இல்லை, அதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே லட்சுமி சிவராமன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரகு இவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு கேட்கும்போது அவர் தான் ஒண்ணுமே பேசாம இருந்துட்டு இருக்காமலா, அப்பவுமே தெரியலையா நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே லட்சுமிக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்ப நாற்பது லட்ச ரூபா பணத்தை உடனடியே தரலன்னா உங்க பையன் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அரெஸ்ட் பண்ணி தான் கூட்டிட்டு போவாங்க, அது மட்டும் இல்லாம பிசினஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவராமன் வந்து என்ன முடிவெடுக்குன்னு தெரியாம அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப லட்சுமி கிட்ட வந்து சிவராமன் சொல்றாங்க, லட்சுமி நம்ம இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த வீடு வேண்டாம், நம்ம பையன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது லட்ச ரூபாக்குள்ள அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு அவங்க கொடுக்குறாங்க. அதாவது ரகு கடன் வாங்கியிருக்கிறாங்களா அவர்கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. இந்த வீட்டோ அதாவது இந்த இடத்தோட மதிப்பு வந்து முப்பது லட்ச ரூபா, இந்த டாக்குமெண்ட்டை நான் உங்களுக்கே கொடுத்துருது அப்படிங்கும் போது உடனே அவர் சொல்றாரு, மீதி இருக்க பத்து லட்ச ரூபாய்க்கு நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிவராமனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த இடத்தையும் அவர் பேருக்கு எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து ஒத்துக்கிட்டுதாங்க. மீதி இருக்க பத்து லட்ச ரூபாய் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்கும் போது சிவராமனுக்கு லட்சுமிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இங்க பார்த்தோம்னா ரகுட்ட வந்து லட்சுமி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்படிலாம் நீ பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இப்படி வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரிக்கு நீ அமைதியாக இருந்துட்டு இருந்தியடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ரகு வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா துளசியை தான் காட்டுறாங்க. துளசியை வந்து அங்க இருக்கும்போது பார்த்தோம்னா ஒரு அம்மா வந்து ஒரு பொண்ணோட நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என் பொண்ணை வந்து அவன் மாப்பிள்ளை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறான், அதனாலதான் என் பொண்ணு அழுதுகிட்டு இருக்கிறா, அவ வந்து அவளுடைய கதையை முடிக்க போறேன்னு சொல்லிட்டு போறா அப்படிங்கவும் அப்போ வந்து துளசி வந்து திட்டுறாங்க. எதுக்குமா அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்ன அவரை நம்பியா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க பொண்ணோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதாவது அந்த மாப்பிள்ளைக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ துளசி சொல்றாங்க, ஆமாம்மா நீங்கள் எடுத்த முடிவு தான் கரெக்ட் அப்படிங்கும்போது சரிதாம்மா நீங்கள் கொஞ்சம் கையெழுத்து போட்டு கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்கவும் உடனே துளசி சரின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அவங்க பார்த்தோம்னா எல்லாருமே வந்து மீனாட்சியும் அதுக்கப்புறமா வெற்றிக்கு பார்த்துருக்காங்களா பொண்ணு, அதாவது வெற்றிக்கு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்த்தாங்களா பொண்ணு, அந்த பொண்ணு சேர்ந்துட்டு வந்து இந்த மாதிரி திட்டம் போட்டிருக்கிறாங்க. துளசி வந்து அதாவது வெற்றியோட அப்பா மேலே வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அந்த துளசி வந்து அந்த கையெழுத்தை வந்து அவங்க அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டுதாங்க. இது தெரியாமல் துளசியும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு அவங்க என்னென்னா துளசி வந்து நல்லது செய்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த கையெழுத்தை வந்து மீனாட்சி இந்த மாதிரிக்கு பயன்படுத்தி கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா துளசி வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ நிறைய அதிகாரிகள்லாம் வரவும் உடனே வந்து வெற்றியோட அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களை நாங்கள் வந்து கைது பண்ண போறோம் அப்படிங்கிறாங்க. என்ன எதுக்குங்க நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னு அவங்க கேட்கவும் அது மட்டும் இல்லாம குடும்பத்தோட எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப வெற்றியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க அப்பாவை எதுக்காக நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுடைய ஒய்ஃப் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே துளசி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து ஈஸ்வரமூர்த்தியும் வெற்றியோட அம்மாவும் துளசியை பார்க்கவும் இப்போ துளசி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் அந்த மாதிரிக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கொடுக்கல அப்படிங்கும்போது என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, இது உங்களுடைய கையெழுத்து தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே துளசி ஆமா அப்படிங்கிறாங்க. உங்க மருமக தான் உங்க மேல வரதட்சணை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனாலதான் உங்களை நாங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி அவங்க கூட்டிட்டு போகவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப வெற்றியோட அப்பா ஈஸ்வரமூர்த்தி வந்து துளசியை பார்த்துக்கிட்டே போறாங்க. உன்னை நான் வந்து வரதட்சணை கொடுமை பண்ணுனான்னு சொல்லி கேட்கும் போது உடனே துளசிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நான் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும் ஆனாலும் அவங்க நம்ப தயாரா இல்லை. ஏன்னா துளசி கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த டாக்குமெண்ட் வந்து அவங்க அதிகாரிகள் காட்டுறதுனால அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா ஈஸ்வரிய மூர்த்தியை வந்து அவங்க கைது பண்ணி அழைச்சிட்டு போகவும் இங்க பார்த்தோம்னா மீனாட்சி வந்து அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப வெற்றியை கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்களா அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, துளசி நீ என்ன அவ்வளவு சீக்கிரத்துல வந்து இந்த வீட்டுக்கு மருமகள் ஆயிட்டேன்னா நான் விட்டுருவேனா என்ன, இன்னும் தானே இருக்குது எங்களுடைய ஆட்டமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் துளசி பார்த்தோம்னா என்ன பண்றதுங்கன்னு தெரியல. அப்ப வெற்றியோட அம்மா வந்து துளசி போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன நீ உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கிற? உங்ககிட்ட இருந்து பத்து பைசா நாங்க கேட்டிருப்போமா என்ன? நீ என்னன்னா என் புருஷன் இந்த மாதிரிக்கு உள்ள தள்ளிட்டியே, உன்னால என் குடும்பமான கௌரவம் எல்லாமே போயிடுச்சுது, இதுக்காக நான் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெற்றியை போட்டு திட்டவும் இப்ப வெற்றி வந்து துளசி கிட்ட கேக்குறாங்க, எதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கு பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே துளசி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. வெற்றி என்னது நீங்க இப்படிலாம் என்ன கேட்பீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் வந்து நினைக்கவே இல்லை அப்படிங்கும்போது நீங்க இந்த மாதிரிக்கு பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நானும் நம்புறேன், ஆனா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறீங்களே அது எதுக்காக போட்டு கொடுத்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு வெற்றி கேட்கவும் உடனே துளசி வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இப்படி ஒரு அம்மா வந்து அவங்க பொண்ணை வந்து அவங்க மாப்பிள்ளை வந்து கஷ்டப்படுத்தினால என்கிட்ட வந்து கையெழுத்து கேட்டாங்க, அதனாலதான் நான் அந்த கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு சொல்லிட்டு, ஆனா அந்த அம்மா வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு பிரச்சனைக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இவங்க திட்டம் போட்டு இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்பதான் வெற்றிக்கு வந்து துளசி என்ன சொன்னாங்கன்னு என்ன பண்ணுனாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு உண்மை தெரிய வருது. உடனே வெற்றி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா துளசி மேல எந்த தப்புமே கிடையாது அப்படிங்கவும், ஆமாண்டா இப்ப நீ உன் பொண்டாட்டியோட மயக்கத்துல இருக்கிறேல்ல அதனாலதான் இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.